என்னம்மா நேத்து நான் சொன்ன மாதிரி புளிக்குழம்பு வச்சுக்கிட்டு கேட்டதே. சரி சரி வை வை, இன்னைக்கு வைக்கிற நீ புளிக்குழம்பு எப்படி இருக்குதுன்னு நானும் டெஸ்ட் பாத்துறேன். பாருங்க அத்தை, எவ்வளவு அருமையா நான் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சு அசத்துறேன் பாருங்க. இன்னைக்கு நீங்களே அவ்வளவு ருசியா இருக்குதுன்னு சொல்ல போறீங்க. சரி சரி, அதே அப்புறம் சமைச்சிக்கலாம். நாளைக்கு நம்ம வீட்டுல விசேஷம் வச்சிருக்குதுல்ல, அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் கடை தெருவுல போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துரு, சரியா? இதுதான் உனக்கு வைக்கிறேன் நானு முதல் டெஸ்ட். ஐயோ, கடை தெருவுக்கா? நான் முன்ன பின்ன கடை தெருவுக்கே போனது இல்லையே. இவங்க வேற போய் நாளைக்கு விசேஷம் சாமானுங்கெல்லாம் வாங்கிட்டு வாங்குறாங்களே, நம்ம என்ன பண்றது இப்ப? ஏண்டி சுந்தரி, ஏண்டி சுந்தரி, நான் கூப்பிட்டுக்கிட்டே வரேனே, உன் காதுல உழுவுதா இல்லையா? இன்னைக்கு லட்டு செஞ்சேன், அதை எடுத்துக்கிட்டு வந்தேன். இந்தா இந்தா இந்தா, புடி புடி, லட்டை சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. என்ன புது புள்ள, மறக்காம லட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு சொல்லிப்புடு, சரியா? ஏ சுந்தரி, அப்படியே அந்த லட்டை எடுத்து வச்சுட்டு இதே பவுல்ல எனக்கு அப்படியே ஒரு கிலோ சர்க்கரை இருந்தா கொடுத்துரு, அப்புறமா நான் கொண்டாந்து கொடுக்குறேன். பாத்தியா, உன் வேலை தனத்தை நீ ஆரம்பிச்சுட்ட. லட்டை கொடுத்துட்டு அதுக்கான சர்க்கரையை நீ வாங்கிட்டு போலான்னு ஐடியா பண்ணிட்டு வந்துட்ட. நமக்குள்ள என்ன சுந்தரி, நாம ஒண்ணு பொண்ணா பொழங்குறோம், இதெல்லாம் நீ கணக்கு பார்க்கலாமா? அடுத்த வாங்கினா நான் சர்க்கரையை திருப்பி கொடுத்துட்றேன், இதுல போய் என்ன இருக்குது போ. சரிடி சரிடி, உன்ன மாதிரி 4 பேர் வீட்டு பக்கத்துல இருந்தா நான் அவ்வளவுதான் மண்டை பிச்சுக்கிட்டு போகணும் போல் இருக்குது. சரி சரி, இந்தா இந்தா வச்சுக்கோ. சுந்தரிக்கு எப்பயுமே வந்து தமாசு தான், எந்த பொருளை கொடுத்தாலும் அது ஒரு முறை முறைச்சுட்டு தான் கொடுக்க வேண்டியது. சரி சுந்தரி, நான் வர வர எனக்கு நேராவது கடை தெரு பக்கம் போகணும். எவளுக்கு இதே வேலையா போச்சு, பருப்பை கூட எண்ணெயை கூட சர்க்கரை கூடன்னு வந்துடுறா. மாசத்துல பாதி நாள் இவ ஓசிலே வாங்கி தின்னுட்டு போயிடுறா போ. சரி சரி, புடி புடி, அந்த பட்டு தான் அப்படி பண்றானா, நீ வேற சீக்கிரம் எழுந்து போய் கடை தெருவுக்கு போயிட்டு சாமான் வாங்கிட்டு வா, நான் போய் வேற வேலையெல்லாம் இருந்தா பார்த்து வைக்கிறேன். ஏண்டி மாலா, நான் இன்னைக்கு லட்டு செஞ்சேன்னு சுந்தரி வீட்டுக்கு கொடுக்க போனா அப்ப மருமவ சமைச்சிக்கிட்டு இருந்தா. அவகிட்ட நாளைக்கு விசேஷம் இருக்குது, கடை தெருவுக்கு போயிட்டு வா அப்படின்னு பைய வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தா. அதுக்கப்புறம் என்ன பேசுனான்னு தெரியல, நான் குறக்க போயிட்டேன். அந்த பொண்ணு பார்த்தா பாவமா இருக்குதுக்கா. நேத்து தான் வீட்டுக்கு வந்தா, அதுக்குள்ளே இந்த சுந்தரி அக்கா பாத்தீங்கன்னா இத்தனை வேலை வைக்கிறாங்க. பாவம், கடை தெருவுக்கெல்லாம் போய் பழக்கிறதுதா என்னன்னு தெரியல. அவளும் இந்த கடை தெருவுக்கு தானே வரேன்னு சொன்னான். வாங்கம்மா வாங்கம்மா வாங்கம்மா, மற்ற கடையோட நம்ம கடையில தாம்மா ரேட் ரொம்ப கம்மி. ஆப்பிள் ஒரு கிலோ 100 ரூபாமா, திராட்சை 100 ரூபாமா, வாழைப்பழம் கிலோ கணக்கு கிலோ 50 ரூபாமா. வாங்கம்மா வாங்கம்மா. அங்கே என்னம்மா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு வேணும்னா சட்டு புட்டுன்னு வியாபாரம் பண்ணுங்கம்மா. வாங்கம்மா வாங்கம்மா. பட்டு மாமி, பட்டு மாமி, நீங்களும் கடை தெருவுக்கு வரேன்னு சொன்னீங்க, நீங்களும் சீக்கிரம் வந்துட்டீங்களாட்டுந்தது. ஏ வா புள்ள, வா வா புது புள்ள, எப்படி மாலா வீடெல்லாம் பிடிச்சிருக்கா? நேத்து தான் வீட்டுக்கு வந்தா, அதுக்குள்ள உன் மாமியா கடை தெருவுக்கு போ, அங்க போ, இங்க போன்னு உன்னை அனுப்பிவிட்டுருச்சா?
ஆமாக்கா, முன்ன முன்ன கடை தெருவுக்குலாம் நான் வந்ததே இல்லக்கா, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் வந்திருக்கேன். ஏப்பா தம்பி, அந்த ஆப்பிள் ஒரு கிலோ எவ்வளவு, திராட்சை ஒரு கிலோ எவ்வளோப்பா? சட்டு புட்டுன்னு விலையை சொல்லு, வாங்கிக்கிட்டு ஜோலியை பார்க்க போகணும். அதுவாமா ஆப்பிள் ஒரு கிலோ 100மா, திராட்சை ஒரு கிலோ 100மா, வாழைப்பழம் கிலோ 50 ரூபாமா. உங்களுக்கு எது வேணும்னு சொல்லுங்கம்மா, நான் சட்டு புட்டுன்னு போட்டு தரேன். அண்ணா, எனக்கு ஆப்பிள் ஒரு கிலோ, திராட்சை ஒரு கிலோ, மாதுளப்பழம் ஒரு கிலோ சட்டு புட்டுன்னு நிறைய போட்டு ஒரு கவர்ல போட்டு கொடுங்கண்ணா. ஏ தம்பி, என்னடா இம்புட்டு வேலை சொல்ற? அந்த கடையில கிலோ 90 ரூபா தான் சொன்னா நீ என்ன ஆப்பிள் 100 ரூபாங்கிற? நீ நல்லா கொள்ளடிக்கிறப்போ. ஏ பாத்தியா புள்ள, என்ன சுந்தரியோட மருமவ இப்படி இருக்கிறா? 100 ரூபான்னு சொன்னதுமே ஆப்பிள் திராட்சை எல்லாத்தையும் பேரம் பேசாமையே வாங்கிவிட்டாளே. இந்த சுந்தரியை பத்தி இவளுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அவ வீட்டுக்கு போனா எவ்வளவுக்கு வாங்கின, கிலோ எவ்வளவு எல்லாம் கேப்பா. இவ எப்படி 100 ரூபான்னு சொன்னா அவ தையா பையான்னு குதிப்பாளே, பேரம் பேசி வாங்கினியா இல்லையான்னு. இவளுக்கு மாமியால பத்தி ஒன்னும் தெரியல போ. எப்படிதான் வச்சு சமாளிப்பாளோ பாவம் இந்த புள்ள. அட விடுங்கக்கா, நம்மளுக்கு என்ன போகுது, அவளாச்சு அவ மாமியாலாச்சு. போவ போவ அவ மாமியால பத்தி அவளே தெரிஞ்சுக்க போறா. பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு நாம தான் பாத்துக்கிட்டு இருக்கிறோமே. எங்க இவளை கடைக்கு அனுப்பணும், இன்னும் காணாமே, எவ்வளவு நேரம் பண்ணுனா? வீட்டுல சமையல் வேலையெல்லாம் யார் பாக்குறது? அங்க வரது பார்த்தா அவ மாதிரி தான் தெரியுது. ஆ வந்துட்டா வந்துட்டா, இன்னைக்கு வரட்டும் வரட்டும். ஏமா, ஏ மாலா, ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு? இந்த கடை தெருவுக்கு போயிட்டாரு இவ்வளவு நேரமா? ஏன் இவ்வளவு சோகமா வந்திருக்க, என்னாச்சு? சொன்ன பொருளெல்லாம் கரெக்டா வாங்கிட்டு வந்துட்டியா? ஏன் இப்படி தலையை தொங்க போட்டுக்கிட்டே நிக்கிற? அது வந்துங்கத்த, நான் கரெக்டா தாங்க எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐயோ என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க, கை தவறி பழம் கீழே விழுந்துருச்சுங்க, என்ன மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. ஐயோ வாங்கிட்டு வந்த பழமெல்லாம் இப்படி கீழே விழுந்துருச்சே, இவளை என்ன பண்றது? சரி சரி வா வா, எல்லாம் பொறுக்கிக்கிட்டே வீட்டுக்குள்ள வந்து சேரு வா.